தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்திற்கான மழை வாய்ப்பு குறித்து வரைகலையில் விளக்குகிறார் இணை ஆசிரியர் கார்கே.
தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. இப்போ 4 புதிய செய்திகள் கிடைத்திருக்கிறது. என்ன 4 செய்திகள் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல, நேற்று மாலை தமிழகத்துடைய பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்தது. குறிப்பாக சென்னையில் தொடங்கி ஒரு 10 மாவட்டங்கள், அதே போல டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்தது. இப்போது எங்க மழை அப்படின்றத முதலாவதாக பார்க்க போகிறோம். முதலாவதாக இப்போது உருவாகி இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்களை நம்ம பார்க்கிறோம். இப்போ எங்க மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கு அப்படின்னா, சென்னைக்கு அருகே புதிய மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக இது எவ்வாறு நகர்கிறது அப்படின்றத பொறுத்து இந்த பகுதிகளில், அதாவது இது கீழ் நோக்கி வருகின்ற போது ஸோ இங்கெல்லாம் லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தெரிகிறது. ஸோ இது உள்ளே வருகின்ற போது சென்னையில் லேசான ஒரு மழைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதே போல இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து டெல்டா மாவட்டங்களில் மழையை நம்ம பார்த்தோம். இப்போது திருச்சிக்கு பக்கத்தில் சில மேகங்கள் உள்ளே வருவதை நாம் பார்க்க முடிகிறது. மற்ற இடங்களில் மேகமூட்டமாக காணப்படும். இதுதான் இன்று மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்கிறது. ரெண்டாவது செய்தி என்ன? ரெண்டாவது செய்தி, தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருப்பதால இந்த பகுதிகள் எல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த பகுதி? மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழகத்துடைய பகுதிகள் எங்கெங்க அப்படின்னா கோவையில் ஆரம்பிக்கலாம். நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகருடைய சில பகுதிகளில் அவ்வப்போது இருக்கும், நெல்லையில இருக்கும், தென்காசியில இருக்கும். இந்த பகுதிகளெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போது சொல்லி இருப்பது என்ன அப்படின்னா, கோவை மற்றும் நீலகிரி, உதகமண்டலம் இந்த ரெண்டு இடங்களுக்கு தீவிரமான ஒரு மழை இருக்கும் அப்படின்றாங்க. இன்றைய தினம் கனமழை இருக்கும். நாளைக்கு மிக முதல் அதிக கனமழைக்கான வாய்ப்பு, ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாளைய தினம் எப்படி மழை இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் வந்து மழை விட்டு விட்டு பெய்து கொண்டே தான் இருக்கும். இன்னும் சொல்லணும், உதகமண்டலம் போன்ற பகுதிகளில் பெரிய அளவிலான மழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அதனால நாளைய தினம் பாருங்க, உதகையில கனமழை, அதே போல கோவையிலையும் கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாருங்க, வால்பாறையும் வந்துருச்சு. ஸோ வால்பாறை போன்ற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி, வால்பாறை போன்ற இடங்கள் எல்லாம் மழை இருக்கும். இங்க பார்த்தீங்க அப்படின்னா நெல்லை மாவட்டம் வரை அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் 2 மாவட்டங்கள் நாளைக்கு சொல்றாங்க. ஆனா கேரளாவுடைய நிலவரம் என்ன தெரியுமா? கேரளாவில் ஒட்டுமொத்தமாகவே நாளைக்கு வந்து ஏறக்குறைய நிர்வாகங்கள் ரெட் அலர்ட்ல தான் இருக்கிறது. ஏன்னா கடந்த முறை ஏற்பட்ட மண் சரிவு, நிலச்சரிவு, வயநாடு சரிவை யாராலும் மறந்திருக்க முடியாது. அதனால ஒட்டுமொத்தமாக கேரளா ஃபுல் அலர்ட்ல இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த முறை தென்மேற்கு பருவமழை வேகமாக முன்கூட்டியே தொடங்கி இருக்கு அப்படின்னா, இப்போது நாம் பார்ப்பது சோலாப்பூர் அப்படின்ற இடத்தின் பக்கத்துல சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மண்டலம். இந்த காற்றழுத்த மண்டலமானது இது இப்போது உள்ளே வந்து விட்டதாக காட்டுகிறது. எங்க ரத்னகிரி பக்கத்துல உள்ள வரும்னாங்க, இப்போ உள்ள வந்துட்டதாக காட்டுகிறது. சரி, இப்போது இது வங்கக்கடல்ல இருந்து உள்ளே வந்திருக்கிறது.
இதனால அடுத்த சில நாட்களுக்கு, அதாவது இது புயலுக்கு 2 ஸ்டெப் முன்னாடி, ஆனா அதுல ஒரு விஷயம் பார்க்கணும், புயலா வந்தா கூட காத்து அதிகமா இருக்கும், மழை கம்மியா இருக்கும். சில புயல்கள் கரைக்கு பக்கத்திலே இருந்து, மிக்ஜா மாதிரியான புயல்கள் கரைக்கு பக்கத்திலே இருந்து மழையை கொட்டினாதான் மழை அதிகமா இருக்கும். இது அதற்கு முந்தைய ஸ்டேஜ்ன்றப்போ நிறைய மழையை கொடுக்கும். அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமான காற்றை அப்படியே கொண்டு வந்து அரபிக்கடல்ல கொண்டு வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையை கொட்ட வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ கேரளா போன்ற பகுதிகளில் இருந்து தொடங்கி மும்பை போன்ற பகுதிகள் வரை ஒட்டுமொத்தமாக கர்நாடகா இப்போ போனீங்கன்னா தீவிரமான ஒரு மழை இருக்கும். ஸோ மழைக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து பிரகாசமாக மாறி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது அடுத்து கொஞ்சம், அதாவது மூணாவது செய்தி என்னன்னா, நாளைய தினம் இன்னும் மும்பை போன்ற பகுதிகளில் சில இடங்கள் வெள்ளத்தில் கூட மிதக்கலாம். பாருங்க, அடுத்த தினமும் அது அங்கே இருக்கிறது. அதாவது திங்கட்கிழமை பாருங்க, திங்கட்கிழமையும் தீவிரமான ஒரு நிலையில இருக்கிறது. ஸோ திங்கட்கிழமையெல்லாம் நமக்கு நேஷனல் மீடியாவில் ரிப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். திங்கட்கிழமையெல்லாம் சில பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கிறது அப்படின்ற செய்திகளை பார்க்க ஆரம்பித்து விடலாம். தமிழகத்துடைய மழை, கேரளா மற்றும் தமிழகத்துடைய எல்லை பகுதிகளில் மழை. அடுத்தது பாருங்க, மத்திய இந்திய பகுதிகளில் மழை தொடங்கி விடுகிறது. நான்காவது செய்தி என்ன அப்படின்னா, நான்காவது செய்தி பாருங்க, நான்காவது செய்தி 27ஆம் தேதி வங்கக்கடல்ல ஒடிசாக்கு பக்கத்துல ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. அது தாழ்வு பகுதியா, மேலடுக்கு சுழற்சியா, தாழ்வு மண்டலமா அப்படின்றத பார்க்கணும். வங்கதேசம் பக்கத்துல தான் உருவாகுது, ஆனா அது காற்றை கொண்டு செல்வது அரபிக்கடலிலிருந்து ஈர்த்து செல்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு அது உருவாகின்ற போது மழையாக எப்படி கன்வெர்ட் ஆகும் நம்ம பார்க்கணும். 27ஆம் தேதி இங்க வடபகுதியில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இப்போ தெரிகிறது. ஆனா அது உருவாகும் போதுதான் அடுத்தடுத்த நாட்கள், ஏன்னா அது மேலிருந்து காற்றை உறிஞ்சு கொண்டே இருக்கும், இங்கிருந்து காற்று சென்று கொண்டே இருக்கும். இவ்வாறு செல்லக்கூடிய காற்றால இந்த பகுதிகளில் மழை கொட்டி கொண்டே இருக்கும். அப்போது இந்த மாவட்டங்கள், அதாவது 30ஆம் தேதிக்குட்பட்டு 27 முதல் 30 வரை தமிழகத்துடைய பல பகுதிகளில் மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ 30ஆம் தேதிக்குள்ள 4 நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.